எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஹரிச்சந்திர மகாராஜா. யார் இந்த ஹரிச்சந்திர மகாராஜா பற்றி தான் இனி நான் பார்க்க போகிறேன். அதை பற்றி நான் சொல்லவும் போகிறேன். இது ஒரு ரகசியமான விஷயந்தான், புரிஞ்சுங்க. இந்த ஹரிச்சந்திர மகாராஜாவுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வெட்டியான். புரியுதுங்களா? ஹரிச்சந்திரனா யாருன்னு முதல்ல சொல்கிறேன். ஹரினா உங்கள் அறிவு, சந்திரனா மனம். உன் மனசை கொண்டு உன் அறிவை கொண்டு இந்த மனசை தெரிஞ்சுக்கிறது தான் ஹரிச்சந்திர மகாராஜா. இதை தெரிஞ்சவனுக்கு வெட்டியான் தேவைப்படாது. இதை தெரியாதவங்க தான் அவன் ஹரிச்சந்திர மகாராஜா வெட்டியானா மாறுறான். வெட்டியானா யாருன்னா, எது நீ உயிரோடு இருக்கும்போது இந்த உடம்புக்குள்ளே என்னென்ன வேலைலாம் செய்தோ ஒரு பொருள், அதை வெட்டி விட்ற பேர் வெட்டியான். கடைசி நேரத்தில் அது இல்லாமல் போகிறதுனால தான் நீ இந்த உடலை விட்டு வெளியே கிளம்ப வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போது வெட்டிய மகாராஜா யாருன்னா ஹரிச்சந்திர மகாராஜா தான் இந்த வெட்டிய மகாராஜா. அவன் உன்னோட பிராணனை வெட்டி விடுறவன் பேர் வெட்டியான். இப்போது இடுகாட்டுக்கு போகிறீங்க, இடுகாட்டுக்கு ஒரு பணத்தை கொண்டுட்டு போகிறாங்க. அந்த பணத்துக்கிட்ட அந்த பணம் பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இந்த இடுகாட்டுக்கு எனக்கு வழி கொடுப்பா, நான் உள்ளே போகணுன்ற வெட்டியாங்கிட்ட தான் உத்தரவு வாங்கி தான் உள்ளே போகணும். ஹரிச்சந்திரனாக இருந்தால் நீ ராஜா. உன் மனசை கொண்டு உன் அறிவை கொண்டு உன் மனசை நீ தெரிஞ்சிக்கலன்னா அவனே வெட்டியானா மாறுவான். ரெண்டு கான்செப்ட் இருக்குது உனக்கு உடம்புக்குள்ளே, ரெண்டு பேர் இருக்கிறானுங்க, ஒரே ஆள் தான் ரெண்டாக மாறுறான். தெரிஞ்சுக்கிட்டா செய்வோம், தெரியலனா ஏமன். புரிஞ்சுங்க, இதான் கான்செப்ட்டு. அப்போது அது போன அந்த பாடிக்கு உத்தரவு வாங்குற மாதிரி பாடி பேசுகிற மாதிரி கூட ஒருத்தர் பேசுவார், என்னை உள்ளே விடு. ஏன்னா அந்த உயிர் போகாது சீக்கிரத்தில், அந்த உடம்புக்குள்ளே மாட்டின்னு இருக்கும். அங்கேயும் அந்த வெட்டியாக வேலை பார்க்கணும். அவன் கட் பண்ணி விடணும். அதுக்காக ஒளி அலைகளை எழுப்பி உத்தரவு வாங்குற மாதிரி அந்த காற்று அலைக்கிட்ட மெசேஜ் பண்ணுவாங்க. இது எல்லாமே சயின்டிஃபிக்கு. உள்ளே நடக்கிற விஷயத்த தத்ரூபமாக நம்ம முன்னோர்கள் வெளியே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிற ஒரு கலைகள், ஆன்மீக கலைகள். இப்போது இந்த தத்துவத்தை தான் நீ புரிஞ்சிக்கணும். வெட்டியானா வேறு யாரோ அவர் ஒருத்தர் கடவுள், அவர் ஒரு தெய்வ பிரிவி கீர்வ பிரிவிலாம் ஒன்று கிடையாது. தெய்வ பிரிவே நீ தான், நீ தான் தெய்வ பிரிவி. உனக்குள்ளே இருக்கிற தெய்வங்களை, அனைத்து விதமான தெய்வங்கள்லாம் உனக்குள்ளே இருக்குது. நீ அதை கண்ணு கருத்தமாக பார்த்தீன்னா அது உனக்கு தெய்வம். நீ அதை கண்டுக்காம விட்டீன்னா அது உனக்கு ஏம. இதுதான் வெட்டியானோட கதை. அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ உன்னோட பிராணசக்தியை உடம்புக்குள்ளே ஏற்றி உன் மூளையை சுறுசுறுப்பாக ஆக்கி இந்த ஞான வாசலை திறந்து இந்த ஞான வாசத்துக்குள்ளே போய் எப்போ அந்த இறைவனை, உன் உயிராக இருக்கிற இறைவனை நீ பார்க்குறியோ அப்போ உனக்கு வெட்டியான் கிடையாது. நீ ஹரிச்சந்திரன், அதாவது அறிவை கொண்டு உன் மனசை தெரிஞ்சுக்கின சந்திரமூர்த்தி, ஹரிச்சந்திர மகாராஜாவா அப்போ தான் நீ மாற முடியும். நன்றி, வணக்கம்.